அடுத்ததாக பெற்றோர்களுக்கு நாம் உதவி செய்து கொடுக்க வேண்டும். விளங்குச்சா? சாதாரணமாக மூத்தவங்க யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்கணும். மூத்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க சொன்னால் உதவி செஞ்சு கொடுக்கணும். இது நல்ல பண்பு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு. யாராவது ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்கிறாங்க, இந்த கடை போய்த்துவாங்க. ஆனால் காண்ற காண்ற ஆட்கள் எல்லாருக்கும் நீங்கள் அப்படி செய்ய வேணாம், அது வேற ஒரு பாதிப்பு உண்டாகிரும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அது மாதிரி சொந்தக்காரர்கள் இருப்பாங்க, நல்ல பழக்கமானவங்க இருப்பாங்க, இவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுங்க. சில நேரங்களில் யாரோ தெரியாதவங்க வருவாங்க, வந்து சொல்லுவாங்க நீங்கள் அங்கே போய் அதை வாங்கிட்டு வாங்கன்னு அப்படி வேனில் ஏற்றி அப்படி கொண்டு போயிடுவாங்க அவங்கள. அப்படியான பாதிப்பும் இருக்கும். அதனால யாருன்னு ஆள் தெரியாமல் இருந்தால் நீங்கள் மெதுவாக என்ன செய்றீங்க, விட்டுட்டு போயிருங்க. ஆனால் தெரிஞ்சவங்களா இருந்தால், குறிப்பாக இப்போ உங்களோட அம்மாவோட கூட பிறந்தவங்க, சாச்சி பெரியம்மா, சாச்சா பெரியப்பா, இப்போ இந்த மாதிரி மாமி மாமா சொந்தக்காரர்கள் இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, எங்களோட நெரு நெருங்கி பழகிறவங்க, எங்களோட எங்களோட கூட்டாளி மாதிரி அம்மா வாப்பா என்ன கூட்டாளி மாதிரி டியூஷனுக்கு போய்ப்பாங்க, கிளாஸுக்கு போய்ப்பாங்க, ஒரு சின்ன ஏதாவது ஒரு தேவை இருக்குமா அவங்களுக்கு, கடைக்கு போய்த்துவாங்க, பக்கத்தில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி உதவிகள் நம்ம என்ன செய்யணும், சொந்தக்காரர்களுக்கு செய்யணும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, வெளியில் உள்ள எல்லாருக்கும் உதவி செஞ்சு கொடுப்பாங்க. அம்மா சொன்னால் செய்ய மாட்டாங்க, பாப்பா சொன்னால் செய்ய மாட்டாங்க. நீ வேற யார்கிட்ட சொல்லுங்க, அல்ல நானாட்ட சொல்லுங்க, தம்பிகிட்ட சொல்லுங்க. நாங்கள் எங்களோட அம்மா பாப்பாவுக்கு முதலாவது முதலாவது இடம் யாருக்கு கொடுக்கணும், அம்மா பாப்பாவுக்கு தான் கொடுக்கணும். அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்கணும். அப்படி யார் உதவி செஞ்சு கொடுக்குறது? சொல்லுங்க. மாஷா அல்லாஹ். நீங்கள் என்ன உதவி செஞ்சு கொடுப்பீங்க சொல்லுங்க பாப்பா. சொல்லுங்க.
நான் வந்து
அங்கே அங்கே வாங்க தான் வீடியோவில் சொல்லுங்க. ஆ என்ன சொல்லுங்க வாங்க. மாஷா அழகான ஜிப்பாவுடைய என்ன மாதிரியே. ஆ சொல்லுங்க.
நான் வந்து நான் வந்து அவக்கு கூட க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ வீட்டுக்குள் மாஷா அல்லாஹ். இது எல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இது உண்மையிலேயே ஒரு தாயோட அம்மாவோட சேர்ந்து நீங்கள் வீட்டை க்ளீன் பண்ணுவீங்க, வேற
வேற
கடைக்கு போவீங்க. மாஷா அல்லாஹ். வேற வேலைகள் எது சொன்னாலும் செஞ்சு கொடுப்பீங்க. மாஷா நல்ல பிள்ளை. உங்களோட பேர் என்ன? பேரை சொல்லி போங்க வாங்க.
ஃபஸ்ட்டு
அஸ்ஜத். மாஷா அல்லாஹ். அதிகம் சஜிதா செய்பவர். நல்ல கருத்து மாஷா அல்லாஹ். ஹைர். அப்போ இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, இது நம்ம எதிர்பார்க்காத விஷயம். உம்மா வீட்டை க்ளீன் பண்ணும்போது அவர் சேர்ந்து க்ளீன் பண்ணி கொடுப்பார், துப்புரவு பண்ணுவார். எவ்வளோ பெரிய விஷயம் அது. வேற யார் வேற என்ன உதவி செய்வீங்க? அணி வாங்க. ஆ பயப்படாமாங்க. ஆ சொல்லுங்க, என்ன செய்வீங்க?
உடுப்பு கழுவி கொடுப்பேன்.
மாஷா அல்லாஹ். சிரிக்க கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். இப்போ உடுப்பு கழுகுறது, அயன் பண்ணுறது, சட்டி பானை கழுகுறது எல்லாம் பொம்பளைகளுக்கு உம்மா வாப்பாக்குன்னு சொல்லி அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ பிரித்து கொடுக்க இல்லை. அவங்க இறக்கத்தில் நமக்கு செஞ்சு தராங்க. விளைஞ்சா அவங்க இஸ்லாமிய சட்டப்படி அவங்க நினைச்சா அதுக்கெல்லாம் காசு வாங்கலாம். வாப்பாட்ட சொல்லி எனக்கு மாசத்துக்கு இவ்வளோ தரணும் அப்படின்னு காசு வாங்கலாம் இஸ்லாமிய சட்டப்படி. அல்லாஹ் ரசூல் அப்படி சொல்ல இல்லை. விளைஞ்சா நீங்கள் என்ன செஞ்சு கொடுப்பீங்க? மாஷா அல்லாஹ் உடுப்பு கழுவி கொடுப்பாராம். விளைஞ்சா நீங்கள் கலட்டி கலட்டி அந்த அங்கே போய் மலைக்குள்ளே போய் அங்கே உருண்டு பிறண்டு சுரியாகி இந்த கழுவுன்னு தூக்கி கொடுத்துட்டு போகிறது. அப்போ சேர்ந்து என்ன செய்யணும்? உமா கழுவி கொடுக்கணும். மாஷா அல்லாஹ் நல்ல புள்ள. வேற
உடுப்பை காய போடுவேன்.
காய போட்டு, அது முக்கியமான விஷயம். உடுப்பை காய போட்டு கொடுக்குற. வேற
ஊடு தூத்து கொடுக்க.
ஆ ஊடு துப்புரவாகி கொடுப்பீங்க, ஊடெல்லாம் கூட்டி கொடுப்பீங்க. மாஷா அல்லாஹ், நல்ல புள்ள. இந்த பழக்கங்கள் வர ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைகள் தான் செய்யணும் இல்லை. நீங்கள் வீட்டை துப்புரவாகி கொடுங்க. உங்களோட பேர் என்ன? அப்துல்லா. மாஷா அல்லாஹ், வெரி குட், நல்ல புள்ள. ரைட். அப்போ என்ன செய்யணும்? உம்மா பாப்பா, இது முக்கியமான விஷயம், உதவி செஞ்சு கொடுக்கணும். அம்மா பாப்பாக்கு என்ன செய்யணும்? உதவி செஞ்சு கொடுக்கணும். அவங்க சொல்கிறத தட்டி விடக்கூடாது, பேச்சுக்களை தட்டக்கூடாது. நீங்கள் உம்மா பாப்பாவுக்கு உதவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட துவா இருக்குதானே, அவங்களோட துவா, உம்மா பாப்பாவோட துவா, அதை அல்லாஹ் கபூல் செய்வான். நீ அன்னைக்கு பயானில் கேட்டீங்க தானே, சனிக்கிழமை பயானில், ஆ என்ன என்ன சொன்னா சொல்லுங்க? பெற்றோர்கள் பிள்ளை கேட்குற துவா மறுக்கப்படாது. பெற்றோர்கள் பிள்ளை கேட்குற துவா என்ன செய்யப்படாது? மறுக்கப்படாது. யா அல்லாஹ், இந்த பிள்ளைக்கு நல்ல அறிவை கொடுண்டா அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்ல அறிவை தருவான். இமாம் புகாரி அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ் தாயிட பிரார்த்தனை தான். இமாம் மாலிக் இமாமுல் மதீனா தாயிட பிரார்த்தனை தான். பெரும் அறிஞர்களை உருவாக்குனது. அப்போ எனவே பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் இப்போ உலகத்தில் ஒரு கட்டத்தில் பெரிய காரியா இருந்தார் சாதல் காமிதின்னு. இப்போ நீங்கள் யூடியூப்ல அடிச்சா அவர் அழகான வாய்ஸ், வேர்ல்டில் நம்பர் ஒன் காரியா ஒரு கட்டத்தில் இருந்தார் சாதல் காமிதின்னு. அவர் வந்து ரியாத் சைடில், தமாம் ரியாத் அந்த அந்த சைடில் உள்ள ஆள். அவரை கபத்துல்லாக்கு இமாமத் செய்ய கூப்பிட்டாங்க ஹரம் ஷரீஃபுக்கு. கபத்துல்லா இதே கபத்துல்லா தானே, கபத்துல்லா ஹரம் ஷரீஃப், அதுக்கு இமாமத் செய்யறதுக்கு இப்போ யார் இமாம் இமாம் சுதேஷ் தெரியுமா? அப்துல் ரஹ்மான் சுதேஷ், அப்துல் ரஹ்மான் சுதேஷ் மாதிரி யாசிர் தௌசரி தெரியுமா? பெரும் பெரும் இமாம்கள், மாஹிர் அல் முஐக்கிலி, அல் வலீத் ஷம்சான், இப்படி நிறைய ஈக்கிறாங்க. பத்ர துருக்கின்னு சொல்லி இப்போ தொழுகிறாங்க. இதெல்லாம் ஹரம் ஷரீஃபுல இமாமா இருக்கிறவங்க, பெரும் பெரும் காரிமார்கள், அழகா கிராத் ஓதுறவங்க. அப்போ கபத்துல்லாக்கு அவர் அழகான குரல், நல்ல அழகா ஓதக்கூடியவர் என்பதனால கபத்துல்லாக்கு கூப்பிட்டாங்க தொழுகிறது. அப்போ அவர் அவரோட தான் அவர் அம்மா அப்பா இருந்தாங்க. அப்போ அம்மா அப்பாட்ட கேட்டாங்க, நான் அப்படி கபத்துல்லாக்கு தொழுகிறது கூப்பிட்றாங்க போவா அப்படின்ட்டு. அப்போ அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ஊரை விட்டுட்டு வர இயலாது மக்காவுக்கு அங்கே அப்படின்ட்டு. அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, என்ன எங்களுக்கு ஊரை விட்டுட்டு ரியாத் தமாம் அந்த அந்த ஏரியா அதை விட்டுட்டு எங்களுக்கு வர இயலா அப்படின்ட்டு. அப்புறம் அவர் சொல்லுகிறார் இப்படி, நீங்கள் நீங்கள் வாங்க, உங்களுக்கு குடும்பமாக உங்களோட அம்மா அப்பா எல்லாரையும் சேர்த்து நாங்கள் மக்காவில் தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி தாரோம், சொந்தமாக வீடெல்லாம் செட் பண்ணி தாரோம் அப்படின்னு சொன்னாங்க நிர்வாகம் ஹரம் ஷெரீஃப். அப்போ அவர் அம்மா அப்பாட்ட திரும்ப கேட்டுக்கிறார், அங்கே அங்கே போய் தங்கியிருப்போம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, எங்களோட சொந்த ஊரை விட்டுட்டு, அப்படி தானே சில வாப்பா அம்மா மார் அப்படி தான், அது அது அவங்கவுங்களோட விருப்பம், நாங்கள் சொந்த ஊரை விட்டுட்டு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னார், எங்களோட அம்மா வாப்பா விட்டுட்டு நான் வரமாட்டேன், அது ஹரம் ஷரீஃபுடைய இமாமத்தாக இருந்தாலும் சரி, நான் என் உம்மா வாப்பா விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு சொன்னார். அப்போ அல்லாஹு தாலா இதுக்கு சில பொழுது ஹரம் ஷரீஃப்ல தொழுவிச்சிருந்தா பிரபலியமா இன்னும் பிரபலியமா தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தாலா அவர் தாய் தந்தைக்கு செஞ்ச ஹிதுமத்து, அவர் தாய் தந்தையர்களுக்கு இப்படி நல்ல முறையில் நடந்து கொண்டது அல்லாஹ் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான். அதுக்குரிய கூலி அல்லாஹ் கியாமத்து நல்லா கொடுப்பான். அவனே அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் இந்த காலத்தில் இருக்கிறாங்க. அதனால அல்லாஹ் இன்னும் அவரை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். இல்லையா? எனவே இப்படித்தான் நாங்கள் இருக்கணும். ஒய்சுல் கர்ணின்னு கேள்விப்பட்டீங்களா? ஒய்சுல் கர்ணின்னு ஒய்சுல் கர்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல, ஒய்சுல் கர்ணி என்பவர் ஒய்சுல் கர்ணி என்பவர் நான் மௌத்தா போன பின்னால் இங்கே மதீனாக்கு வருவார். அவர் வந்தால் நீங்கள் அவரிடத்துல துவா கேட்க சொல்லுங்க, உங்களுக்காக துவா கேட்கும்படி நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல. அப்போ ஒய்சுல் கர்ணி ரசூலாட காலத்தில் வாழ்ந்தார். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கல. இப்போ ரசூலாவை பார்த்து ஈமான் கொண்டால் தான் அவர் ஈமான் கொண்டிருந்தார். ஆனால் ரசூலா பார்த்து ஈமான் கொள்ள இல்லை, அவங்களோட சந்திக்க இல்லை. அப்படி பார்த்து ஈமான் கொண்டு சந்திச்சிருந்தா தான் சஹாபி என்ற அந்தஸ்து இருக்குது, சஹாபி என்ற அந்தஸ்து கிடைக்கும். இல்லைன்னா சஹாபி என்ற அந்தஸ்துல வரமாட்டார். அப்ப இவர் ஏன் சஹாபி என்ற அந்தஸ்தை விடுறாரு? பெற்றோருக்காக. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் சொர்க்கத்துல மாளிகை கட்டின உமர் உயிரோடு இருக்கும் பொழுது சொர்க்கத்துல மாளிகை கட்டின உமர் ரலியல்லாஹு இடத்துல சொல்றாங்க, நீங்க உவைசுல் கர்ணிட்ட சொல்லுங்க, நீங்க உங்களுக்காக துவா செய்யும்படி அவர்கிட்ட சொல்லுங்க. அப்ப எந்த அளவு ஒரு அந்தஸ்தை எந்த அளவு அந்தஸ்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. சஹாபி என்ற அந்தஸ்தை இவர் விட்டுறார். என்ன காரணம்? ஒரு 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 மனிதர் போய் கேட்கிறார், அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி, மிகப்பெரிய ஒரு அறிஞர், இஸ்லாமிய அறிஞர் அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல போய் கேட்கிறார், உமர் இப்னு அப்துல் அசீஸ் சிறந்தவரா முஆவியா சிறந்தவராண்டு? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சிறந்தவர். ஏன்னா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுக்கு சஹாபா அந்த அதை வழிகட்டில் உள்ளவங்க அவரை விமர்சிச்சாங்க. அலி ரலியல்லாஹுடைய யுத்தம் செஞ்சதுனால விமர்சிச்சாங்க. அதுக்கு காரணங்களுக்கு அது வேற விஷயம். அப்போ அதனால விமர்சி போட்டு நீதமாக நடந்த ஹலீஃபத்துல் ஹாமிஸ் அர் ராஷித்னு சொல்லி தொண்ணூத்தொன்பது ஹிஜ்ரி தொண்ணூத்தொன்பதுலேருந்து நூற்றி ஒன்று வரைக்கும் ரெண்டு வர ரெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சார், நீதமான ஆட்சி செஞ்சார். அஞ்சாவது ஹலீஃபான்னு சொல்ற அளவுக்கு ஆட்சி செஞ்சார் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்போ அவர் சிறந்தவரா முஆவியா சிறந்தவரான்னு கேட்டாங்க. அப்போ அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரோடு யுத்தம் செய்ய போற நேரம் அந்த முஆவியா ரலியல்லாஹுடைய குதிரையில படுற மூக்குட தூசிக்குது. முஆவியா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வோட யுத்தம் செய்ய போற நேரம் அவங்க பயணிச்சு அந்த குதிரையிட ஒட்டகத்துல அந்த மூக்குல இருக்கிற ஒரு தூசிக்கு கூட உமர் இப்னு அப்துல் அசீஸ் பெருமதி இல்லைன்னாங்க. அப்போ உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சங்கையானவர், பெருமதியானவர். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி பெருமதியானவர், சங்கையானவர், மாற்று கருத்துல. ஆனா சஹாபி என்ற அந்தஸ்து இருக்குதே, அதுக்கு இந்த உலகத்துல எதுவும் ஈடாகாது. அந்த அந்த அளவு சொன்னார். என்ன, மூக்குல இருக்கிற தூசிற அளவு கூட இவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லி. அப்ப எனவே அந்த அளவு அந்த அந்தஸ்து எல்லாம் யார் உவைசுல் கர்ணி எதற்காக விட்டாரு?
உம்மா வாப்பாக்கா. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட உமரே, நீங்க அவர் இங்க வந்தால், யமன்லேருந்து இங்க வந்தா அவர்கிட்ட சொல்லுங்க, நீங்க உங்களுக்காக துவா செய்யும்படி அவர்கிட்ட சொல்லுங்க. அப்ப ரசூலா எவ்வளவு அந்தஸ்து கொடுத்தாங்க. அப்ப எனவே தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்படுறது, அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்கிறது, அவங்களோட நல்ல முறையில் நடக்கிறது எல்லாமே எங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய விடயங்கள். எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாய் எப்படி தாய் எப்படி தாய்க்கு கட்டுப்பட்டு தாய்க்கு நல்லபடியா நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமோ, அது மாதிரி தான் அல் வாலித் அவ்சத் அப்வாபில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய நடுவாயில் தந்தை, தந்தையும் பேணிக்கொள்ளணும். எல்லா விடயங்களையும் நாங்க தாய் தாய்னு மட்டும் போயிடாம தந்தையுடைய விஷயத்தையும் பார்க்கணும். சொர்க்கத்தினுடைய நடுவாயல் தந்தை. தந்தைக்கு நீங்க அநியாயம் செஞ்சு அவரோட மனசை நோகடிச்சிட்டீங்கன்னா அந்த கதவை மூடிட்டீங்க. சொர்க்கத்துல கதவை மூடிட்டீங்கன்னா எப்படி சொர்க்கத்துக்குள்ள போவீங்க? போக முடியாது. எனவே தந்தையும் நாங்க என்ன செய்யணும்? நல்ல முறையில கவனிச்சு கொள்ளணும், அவரை உள்ளம் நோகாம நடந்து கொள்ளணும், மரியாதையோடு நடந்து கொள்ளணும், உதவி ஒத்தாசையில செஞ்சு கொடுக்கணும். அப்ப எனவே இப்படியாக தாயோடையும் தந்தையோடையும் நாங்க என்ன செய்யணும்? அன்பாக, இரக்கமாக, பாசமாக நடக்கணும். இதெல்லாம் எங்களோட பொறுப்புகள். அப்ப அவங்க சொல்ற விடயங்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்க செய்யறதோட எப்படி தொழுகிறது, இபாதத் செய்யறது, குர்ஆன் ஓதுறது, திக்ரு செய்யறது எல்லாம் செய்யறதோட எங்களோட பெற்றோர்களுக்கு நல்ல வழியில கட்டுப்படணும், அவர்களோட உள்ளம் நோகாம நடக்கணும், அவர்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லணும், அவர்களுக்கு முன்னால கோவப்படாம இருக்கணும், அவர்களுக்கு மரியாதை கண்ணியம் செலுத்தணும், அவர்களுக்கு நாங்க முடியுமான அளவு எங்களோட வாழ்க்கையில உதவி ஒத்தாசைகள் செய்யணும், அவங்களோட நெருக்கம் அன்பா இருக்கணும். கடைசியாக ஒரு விஷயம், அன்பா இருக்கணும். இந்த உலகத்துல நீங்க தாய் தந்தையர்களோடு அன்பா இருக்கிறது என்பது கட்டாய கடமை. தாய் தந்தையரோட வெறுப்பு வந்துடக்கூடாது. என்ன செஞ்சாலும் உங்களுக்கு ஏசினாலும் திட்டுனாலும் தாய் தாய் தான், தந்தை தந்தை தான். அவங்கள வெறுத்துடவே கூடாது. அன்பா இருக்கணும், தாய் தந்தையரோட இரக்கமா இருக்கணும், பாசமா இருக்கணும். அவங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுதோ நீங்க செஞ்சு கொடுக்கணும். இப்ப உங்களுக்கு கொஞ்சம் வயசு வர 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 உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெளிவு வர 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 உங்களோட மனசுல எல்லாம் இருக்கணும். நான் நல்ல முறையில வ-, வ-, வளர்ந்து படிச்சு நல்லவரா வந்தால் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நான் நல்ல முறையில் பணிவிடை செய்து அவருக்கு நல்ல முறையில சம்பாதிச்சு உழைச்சு கொடுத்து நான் அந்த பெற்றோர்களை நல்ல முறையில பராமரிப்பேன்ற எண்ணத்தை வச்சு கொள்ளணும். சின்ன பிராயத்திலிருந்து எங்களோட பெற்றோர்களுக்கு துவா செய்யணும். கடைசியாக என்ன துவா செய்யணும்? குறிப்பா குர்ஆன் என்ன சொல்லுது? ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா, யா அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக, கமா ரப்பயானி சகீரா, என்னை அவர்கள் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது என்னை எப்படி அவங்க பராமரித்து அன்பு காட்டி வளர்த்தாங்களோ அது போன்று நீ யா அல்லாஹ் எங்களோட பெற்றோர்களுக்கு நீ கருணை காட்டு என்று அல்லாஹ் சொல்றான். இதுல அல்லாஹ் சொல்றதுல ஒரு பெரிய ஹிக்மத் இருக்கு, அதை சொல்லி முடிச்சு கொள்றேன். நீங்க சின்னதா இருக்கும் பொழுது அவங்க கருணை காட்டினது உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்க்கு தெரியும். இப்ப நீங்க ஒரு எட்டு மாசம் ஒரு மாசமா இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்வீங்க? பசிக்குதுன்றா ரெண்டு மணிக்கு அழுவீங்க, மூணு மணிக்கு உங்களுக்கு டாய்லெட் போயிடும், நாலு மணிக்கு உங்களை கழுவுவாங்க. இப்படி தாய் தூக்கமே இல்லாம ஒரு வருஷம் கழிப்பாள். நீங்க உங்களுக்கு பசிக்குமா, உங்களுக்கு தாய் பால் ஊட்டுவாள். அதே மாதிரி என்ன கஷ்டமா இருந்தாலும் எந்த புள்ள எந்த புள்ள எந்த புள்ளண்டே அவட முழு சந்தோஷத்தையும் இழந்துருவாள். நீங்க நீங்க என்ன செய்வீங்க? அப்ப எல்லா வேலையும் முடிஞ்சு நோம்புல ரெண்டு மணிக்கு படுக்க போவாங்க, நாலு மணிக்கு சஹருக்கு எழும்பணும்னு போற நேரம் நீங்க சின்ன பிள்ளையா இருந்தீங்கன்னா திடீர்னு கத்துவீங்க, பசிக்குதுங்குவீங்க. அப்ப எழும்புனா தூக்கம் கலைஞ்சிரும். மூணு மணி வரைக்கும் உங்களை பார்த்து உங்களை தூங்க வச்சுட்டு திரும்ப தூங்குற நேரம் திரும்ப நீங்க எழும்புவீங்க, கொசுக்கடி அது நுழம்பு கடிக்குன்னு எழும்புவீங்க. இப்படி தூக்கமே நாள் முழுக்க இல்லாம உங்களை பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு சின்ன ஒரு வலி, ஒரு நோய், தலையில ஒரு லேசா வலி வருது, மூக்கால ச-, சளி வருது, இப்படி ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்துட்டாலும் என் பிள்ளைக்கு நோய் வந்துட்டு என் பிள்ளைக்கு வருத்தமாயிருக்குமே வலிக்குமேண்டு உள்ளத்தால நொந்து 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 அவங்களோட வாழ்க்கையில பெரும்பாலான காலங்கள் உங்களுக்காக கழிப்பாங்க. அது நீங்க ரெண்டு வயசுல இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதானே? ரெண்டு வயசுல நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆ, ஒரு வயசுல நடந்தது உங்களுக்கு தெரியுமா? அதனால அல்லாஹ் சொல்றான், ரப்பயானி சகீரா ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன நடந்துன்னு எனக்கு தெரியாது. அப்போ உங்களோட கழுத்தை பிடிச்சி கொண்டு இருந்தா நீங்க இப்ப இருப்பீங்களா? ஏன்னா ஒரே துடிச்சு துடிச்சு ஈரான்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி கொண்டு நீங்க இங்க இருப்பீங்களா? அப்படி தாய் செய்ய மாட்டாள் இல்லையா? ஆனா செய்யறவங்களும் இருப்பாங்க. இஸ்லாத்துல உள்ளவங்க அப்படி செய்ய மாட்டாங்க, முஸ்லீம்களாகியவங்க அப்படி செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் நம்புறவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. உண்மையான தாய், பக்குவம் உள்ள அன்புள்ள தாய் அப்படி செய்ய மாட்டாங்க. அப்ப உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்துட்டுண்டா தனக்கு கஷ்டமாக இருந்தாலும் வலியாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு ஒன்று நடக்கக்கூடாது அப்படின்னு அவன் கஷ்டப்பட்டனால தான் நீங்க இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. எனவே அல்லாஹ் சொன்னான், ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானி சகீரா. அப்படி நான் மௌத்து வரைக்கும் எங்களோட பெற்றோர்களுக்கு நாங்கள் துவா செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். எனவே எங்களோட பெற்றோர்களை மதிப்பதில், கண்ணியப்படுத்துவதில், கௌரவப்படுத்துவதில் தான் எங்களுடைய சிறப்பான ஒளிமயமான எதிர்காலம் தங்கியிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல பிரகாசமான எதிர்காலம் கிடைக்கணும்டா பெற்றோர்களை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாங்கள் மாற முயற்சிப்போம். முயற்சிப்போமா இன்ஷா அல்லாஹ்? மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களை எல்லோரையும் பொருந்திக் கொள்ளணும். இப்படி இந்த சபையில கலந்து கொண்டு இதை கேட்ட போல எங்களோட வாழ்க்கையில இதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.